இனிய வணக்கங்கள் உலகத் தமிழர்களே. ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு விவசாயி, அவனுக்கு பேர் கண்ணன்னு பேர். நல்ல பையன், ரொம்ப நல்ல பையன். அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். மனைவி, மூணு குழந்தைகள் இருக்காங்க. அதில் ஒரு மூத்த பொண்ணுக்கு கல்யாண வயசுக்கு வந்துட்டான். இவனும் கொஞ்சம் நிலம், அந்த நிலம் வாங்கி, பக்கத்தில் கொஞ்சம் நிலம் வாங்கி ஏதோ விவசாயம் பண்ணுறான். யாருக்கும் வறுமைன்னு சொல்ல முடியாது, குடும்பத்தில் அப்படி ஒரு வறுமைன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் தங்கம்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு பொருளாதார வசதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு சைக்கிள் வச்சுக்கிறான், அவ்வளோதான். சொத்துன்னு சொன்னால் அதான் இருக்குது. ஒரு ஊருக்கு வீடு, மேலே ஓலை எஞ்ச வீடு. அவருக்கு மதிப்பும் மரியாதையும் நிறைய இருக்கு அவனுக்கு ஊரில். யாரையும் வந்து ஒரு இடித்து பேச மாட்டான், அனாவசியமான பேச்சுக்கள் கிடையாது. யாருக்கு ஏதாவது உதவினாலும் முதல்ல போய் நிற்பான். தப்பு செஞ்சுட்டா மன்னிச்சுக்குங்க ஐயா, என்ன தப்பு பண்ண மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதநேயம் உள்ள ஒரு மனுஷன். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தேடி ஒரு செல்வந்தர், நல்ல வசதியானவர், அவர் அடுத்த கிராமத்தை சேர்ந்தவர். இவன் பொண் இந்த இவனுடைய பொண்ணை பற்றி விசாரித்து பொண்ணு அவர் மகனுக்கு சரியா இருக்கும்ன்று அவர் மனசுக்குள்ளார தோணி அவர் வந்து உட்கார்ந்து பொண்ணு கேட்க ஆரம்பிச்சிட்டார். அது வரைக்கும் அவனுக்கு மனசுக்குள்ளார த பொண்ணுக்கு கல்யாணம் காட்சிகள் பண்ணணுன்ற எண்ணம்லாம் இல்லை. கேட்டுட்டு நீங்கள் யோசிச்சு வைங்க, என் பையனுடைய படம் இது வச்சுக்கோங்க, பாருங்க, குழந்தைக்கும் இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசு ஆகி போயிடுச்சு இல்லைங்களா, அதனால் நீங்கள் கொடுக்கலாம் அவங்க பொண்ணை, நாங்கள் எங்கள் பொண்ணு மாதிரி வச்சுக்குவோம், ஏன்னா எங்களுக்கு பொண்ணு கிடையாது, ரெண்டுமே பையங்க தான். முதல் பையன் வந்து இப்போ நான் கல்யாணம் முடிக்க போகிற பையன் ஒரு பெரிய கடை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். வந்து நல்ல பெரிய மொத்த வியாபாரம் பண்ணுறான், நல்ல வருமானம் இருக்குது. என் சொத்தை அவன் கரைக்கணும்னு அவன் நினச்சதே கிடையாது. அப்படி ஒரு நல்ல பையன் வச்சுக்கோங்களேன். எனக்கு என்னமோ உங்கள் பொண்ணு பிடிச்சிருக்கு, பார்த்தேன் நான் அன்னைக்கு கோயிலில் வச்சு பார்த்தோம், என்னை மனைவிக்கும் பிடிச்சிருந்தது, அதனால தான் வந்து கேட்டேன். தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் யோசிச்சு முடிவு பண்ணுங்க. நீங்கள் பெரிய ஆடம்பரமெல்லாம் கல்யாணம் பண்ணணுன்றது இல்லை, சும்மா எல்லாரும் பண் பொண்ணுக்கு பண்ணக்கூடிய அந்த சீர்வரிசைகளை செஞ்சு முறைப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க.
அன்னைக்கு ராத்திரிக்கெல்லாம் அவனுக்கு தூக்கம் வரல. அவன் மனைவி கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்கிறான். நல்ல வர வரண்டா, போ பையன் தங்கமாக இருக்கிறான், அழகாக இருக்கிறான், வேலை நல்ல வேலையில் இருக்கிறான், வருமானம் இருக்குது, எல்லா தகுதியும் இருக்குது. நான் கல்யாணம் பண்ணி வைக்கணுமே, கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா சும்மா ஆச்சு, நான் எதை விற்க முடியும்? நான் எல்லாம் எடுத்து சொந்தக்காரங்களுக்கு சொந்த நிலங்கள் வச்சுருக்கிறவங்க கிட்ட வாடகை எடுத்து நான் அதில் பயிர் பண்ணி அது வியாபாரம் விவசாயம் பண்ணி அதில் வரக்கூடிய லாபத்தை அவங்களுக்கு கொடுத்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். எனக்குன்னு எந்த நிலமும் இல்லையே, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே யோசனையாக இருக்கிறாங்க. அவன் மனைவி மட்டும் சொல்கிறா, ஏங்க நான் ஒரு யோசனை சொல்கிறேன், கேட்குறீங்களா நீங்கள் அப்படின்னு. ஏன்டி நீ சொல்லி நான் கேட்கலையா, என்னடி அப்படி எல்லாம் நம்ம வாழ்ந்தோமா, சொல்லு, நீ சொன்னால் யோசனை சரியாக தான் இருக்கும். இல்லை, இந்த நாட்டோட ராஜா வந்து போஜன்னு பேர், நல்ல ராஜா, நல்ல மனசு, நிறைய படை வீரர்கள் வச்சிருக்காரு, நல்ல நல்ல ராஜாங்கம் நடத்துகிறாரு. நம்ம கிராமத்துக்கு கூட ரெண்டு தடவை வந்து போயிருக்காருன்னா பாருங்க. இன்னைக்கு நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய சாலைகள், குடி தண்ணீர், மின்சார வசதி எல்லாம் அந்த ராஜா தான் பண்ணி கொடுத்தாருங்க அப்படின்னு. அப்படி ஆமாம் ஆமாம், அது சரி, அவர்கிட்ட நம்ம என்ன பண்ண சொல்ற, போய் உதவின்னு கேளுங்க, பொண்ணுக்காக கல்யாணம், என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் ஒரு விவசாயி அப்படின்னு உண்மையை சொல்லுங்க, பொய்யே வேண்டாம் அப்படி. சரிதான், நீ சொல்றதும் சரியாக தான் இருக்கு, கொஞ்சம் தூங்க விடுறது, காலையில் எந்திரிச்ச உடனே நான் உனக்கு பதில் சொல்கிறேன். பன்னெண்டரை ஒன்று ஆகி போச்சுன்னு வச்சுங்களேன். படுத்துட்டான். படுத்து அப்படியே தூங்கிட்டான். காலைல அஞ்சரை மணிக்கெல்லாம் எப்போ எழுந்துக்கிற மாதிரி எழுந்து காலை கடன்லாம் முடிச்சுட்டு வந்தால், அம்மா சுபதி, நீ சொல்கிறது சரியாக தான் என் மனசுக்கு படுது, அதனால் நான் இன்னைக்கு போய் அரசரை போய் பார்க்குறேன். இன்னைக்கு அரச சபை கூடுது, நல்ல நேரம்தான், நான் அவரை போய் பார்க்குறேன். நீ எனக்கு போகிற வழியில் ஏதாவது சாப்பிட ஏதாவது கொடுக்குறியா? எங்க சப்பாத்தி இருக்குங்க, நான் உங்களுக்கு தரேன் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு சப்பாத்தியை ஒரு பையில் போட்டு அதை டப்பாவில் போட்டு கொடுத்து போயிட்டு வாங்க அப்படின்னா. இவன் அப்படியே சைக்கிள் எடுத்து நகரத்துக்கு வந்து சைக்கிளை ஓரமாக எடுத்துட்டு விட்டுட்டு அங்கேருந்து ஒரு ஒரு வாகனத்தை பிடிச்சி ராஜா அரண்மனைக்கு போய் சேர்ந்துட்டான்.
அந்த ராஜா அரண்மனைக்கு போகிறதுக்கு நடுவில் ஒரு பெரிய சோலை ஒன்று, பெரிய அழகான சோலை. அங்கேருந்து வந்த களைப்பு வேற இவனுக்கு. கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் உட்காரலான்னு உட்காந்தா, படுத்தா, சாஞ்சா, தூங்கிட்டான். தூங்கிட்டு கொஞ்ச நேரம் தான், ஒரு அரை மணி நேரத்தில் தூங்கி முழிப்பிட்டான். பார்த்தா எதிர்க்க ஒரு நாய் எலும்பும் தோலுமா நிற்கிது. அது அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டான். அது வாலை மட்டும் ஆடிட்டு அப்படியே நிற்கிது. சரி சரி, நீ பசியாக இருக்கேன்னு நினைக்கிறேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் டப்பாவை திறந்து ஒரு சப்பாத்தி எடுத்து அதுக்கு அந்த இதெல்லாம் வச்சு அந்த நாய்க்கு வச்சான். அதுக்கு பசி கொல்ல பசி போல இருக்குது பாவம். கடகடன்னு சாப்பிட்டுடுச்சு. ம், சரிதான் சரிதான், ரைட், நீ பாவம் பசியாக இருக்க, இந்தா இன்னொன்று சாப்பிடு. இன்னொன்று வச்சான். இந்த அஞ்சு சப்பாத்தியும் அதுக்கே வச்சுட்டான். யாருக்கு? அந்த நாய்க்கே. நாய் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டு அவனை பார்த்ததுங்க ஒரு பார்வை, அந்த நன்றியோட, வயிறு நிறைஞ்ச நன்றியோட, நம்ம எங்கேயாவது போய் உட்காந்து சாப்பிட்டுட்ட பின்னாடி நம்ம மனசு நிறைஞ்சிரும், வயிறு நிறைஞ்சிரும். அப்போ நமக்குள்ளார ஒரு புது தெம்பு வரும் பாருங்க. அப்படி ஒரு தெம்பு அந்த நாய்கிட்ட இருக்கு. அவனை அப்படி கனிவாக ஒரு பார்த்து பார்த்துட்டு ஓடி போயிடுச்சு. டிஃபன் பாக்ஸை பார்த்தா காலி. சரி பரவாயில்ல, ஒரு பாட்டிலில் தண்ணி கொடுத்துருந்தான். கட கட கடன்னு குடிச்சிட்டான். குடிச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்து டப்பியில் போட்டு போட்டுட்டேன். ஐயோ, அரசவைக்கு ராஜா வர நேரமாச்சே, நம்ம போனால் இன்னும் அதுவாயிருமே. நேராக போனால் அப்புறம் வாயில் கோப்பான்கிட்ட கேட்டால், அந்த மாதிரி ராஜாவை பார்க்கணுங்க. இரு இரு, ஒரு அரை மணி நேரம் காத்துரு, ராஜா வர்ற நேரம் அப்படின்னா. ஒரு அரை மணி நேரத்தில் ராஜா வந்துட்டார். போய் அப்படி மண்டிட்டு, ராஜா நான் இந்த மாதிரி இந்த கிராமத்தில் இருந்து வரேன், என் பேர் கண்ணன், என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக பொண்ணு பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க, பொண்ணையும் பிடிச்சிருக்குன்றாங்க, எங்களுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு, ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்கான வசதி வாய்ப்பு என்கிட்ட ஒன்றும் இல்லையா. ஒரு ராஜா உடனே அவர் கேட்டார், நீ ஏதாவது தான தர்மம் பண்ணியிருக்கியா?
நாம் என்ன கேட்குறோம், இவர் என்னடா நம்மளை கேட்குறாரு. இருந்தாலும் ராஜாவாச்சே, தான தர்மம்னு நான் தனியாக பண்ணது இல்லையா, நானே ஏழை, என் குழந்தைகளுக்கும் என் மனைவிக்கும் நான் உழைச்சி ஏதாவது கொடுத்துட்ருக்கேன். என்ன ஒன்று காலைகளுக்கு காலையில் இந்த கம்பு அதெல்லாம் எடுத்து பறவைகளுக்கு தூவுவேன். நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு புளி சாதத்தை எடுத்து காக்காய்க்கு வைப்பேன். அதை தவிர நான் ஒன்றும் பெருசாக பண்ணலைங்க ஐயா அப்படின்னா. அந்த இடத்துல ஒரு தர்ம தேவதை தோன்ற எங்க ராஜ்யசபையில். ராஜா, இவன் சிறந்த ஒரு தர்மவான், நான் தான் நாயா போய் அவன் முன்னாடி நின்னேன். அவனுக்கும் பசிக்கிற நேரத்துல கூட எனக்கு பசிக்குமே அப்படின்ட்டு அவன் ரெண்டை வச்சுக்கின்னு எனக்கு மூணு கொடுக்கல, மொத்தத்தையுமே எனக்கு கொடுத்துட்டான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கொடை உள்ளம் படைத்த ஒரு நல்ல தர்மவான். அதனால ராஜா நீங்க நிச்சயமா இவனுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு மறைஞ்சிருச்சு. ராஜா, நீ கவலையே படாத, உன் பொண்ணு கல்யாணத்தை நானே சிறப்பாக பண்றேன்னு சொல்லிட்டு அந்த நாடே போற்றும் வகையில் அந்த மகளுடைய திருமணத்தை சிறப்பாக பண்ணி கொடுத்து அவனுக்கு ஒரு பத்து ஏக்கரா நிலத்தையும் கொடுத்து ஒரு வீடையும் கட்டி கொடுத்து அந்த அவனை மகிழ்ச்சி ரொம்ப மகிழ்ச்சி ஆக்கிட்டார் ராஜா. அவனை காப்பாத்துனது எது தெரியுமா? அந்த தர்மம் தான், அந்த மனித நேயம்தான். அது வேணும் இல்லைங்களா? குழந்தைகளா இருக்கும்போதே அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லித்தரமோ இல்லையோ மனித நேயத்தை சொல்லித்தரணும். அவங்களுக்கு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தர்மம் பண்ணோம் அந்த உணர்வை சொல்லி கொடுக்கணும். நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்குறது தான் அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி இருக்கு. வெறும் கல்வியை மட்டும் கொடுக்கறது பெருசு கிடையாது. மனிதநேய பண்புகளையும் சேர்த்து கல்வியோடு சேர்த்து கொடுக்கும்போது அந்த குழந்தை வளர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்கும். நன்றி. நாளை பார்ப்போமா? சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள். ஆதரவு கொடுத்துருக்கீங்க. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கட்டாயம் பண்ணிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.